ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சீசனில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு பழுத்த தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை நல்லா கழுவிட்டு கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கழுவிடுங்க. தக்காளியில் அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா அரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை அரிஞ்சு வச்சுட்டு இதை எப்படி அரைக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நான் வந்து மிக்சி ஜார்லேயே வந்து ரெண்டு பேட்சஸாக சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே காஞ்ச மிளகாவையும் புளியும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். அடுத்த பேட்சை அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகா, புளி புளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு பேட்ச் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணலில் நல்லா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறையவே நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கூடுதலாக விட்டாலும் நல்லா தான் இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு மட்டும் தாளிங்க. கூட வந்து பூண்டு தாளிக்கிற உளுந்து எதுவும் தாளிக்காதீங்க. சேர்த்திங்கன்னா அப்புறம் நாள் பட்டு வராது நமக்கு. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் நல்லா நிறைய தாளிச்சிக்கிட்டு கருவேப்பிலையை நிறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது கூடவே வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் லைட்டாக தண்ணி, அந்த பாத்திரத்தை கழுவி அந்த லைட்டாக அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை, ஹையில் வைக்காதீங்க. வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மூணு காஞ்ச மிளகா தான் சேர்த்தோம், அதனால் ஒரு டீஸ்பூனுக்கு காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான உப்பை சேர்த்து நல்லா இதை வந்து நம்ம இப்போ கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் இதை மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நல்லா வெறும் வாழைக்கரண்டியில் வறுத்துட்டு எண்ணெயெல்லாம் சேர்க்காம வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை லாஸ்ட்டாக கொதித்து இறக்கும் பொழுது நம்ம இதை சேர்த்து இறக்கணும். நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். அதை செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வந்துருச்சு இந்த தொக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தய பொடியை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்து நல்லா கிளறி எடுத்தோம்னா நம்ம தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இது நாள்பட்டு வரத்துக்கு நமக்கு வெளியிலே கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பசங்க வெளியூரில் இருக்கிற பசங்களுக்கெலாம் இதை பேக் பண்ணி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. நம்மளுமே டூர் பிக்னிக்லாம் போகும்பொழுது ஒரு ரெண்டு நாளைக்கு இது கெடாமல் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இப்போ தக்காளி சீசனில் இருக்கும் பொழுது இதை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.